ஆஹா, பாத்தேலாடி, அங்க பசங்களை ஆட விட்டுட்டு வாத்தியார் இங்க வந்து வாய பொளந்துட்டு தூங்கிட்டு இருக்க.
சும்மா விடாதடி.
பாத்துட்டே இரு, இப்ப என்ன பண்ற பாரு. தூக்கமா தூக்கம், தூங்கவா தூங்குற? இருங்க.
என்ன இது, இங்க வந்து கெக்க புக்குன்னு சிரிச்சுட்டு இருக்க. தூக்க கலக்கத்துல மோகினி பிசாசோன்னு பயந்துட்ட. உன்னை பார்த்த பிறகுதான் நரிமுகத்துல முழிச்சிருக்கேன்னு புரிஞ்சுட்டேன்.
நரிமுகத்துல இல்ல மாமா, கரிமுகத்துல முழிச்சிருக்கேன்.
அப்படின்னா
ஆஹா, ஐயோ ஐயோ, என்ன அழகு என்ன அழகு. வாங்குது.
ஓய் கல்வா,
என்ன காணும் நடு ஜாமத்துல நாய் ஊழையிற மாதிரி காதுல வந்து கத்துண்டுச்சு. என்ன காணும்?
பல்லே இல்ல, என்ன சிரிப்பு வேண்டியிருக்கு, என்னத்தை கண்டுட்டு?
என்ன காடுது, உங்க ரெண்டு பேரும் ஐயனார் சில போல இருக்கானே.
அறிவு இருக்கா? ஐயனார் எனக்கு சரி, உடம்பு இருக்கு, இவருக்கு
சரி பையன் நேரம் வச்சுப்போம். ஏங்கானு அதுவா முக்கியம். ரெண்டு பேர் முகத்துல என்னங்கானு அது தெரியறது நேக்கு மூக்குக்கு கீழே குழைச்சு பூசினா மீசையாகாதுங்கானு தானா முளைக்கணும்.
மூக்கு ரெண்டு பேர் முகத்திலேயுமா?
ஆமா,
இது யாரு செஞ்ச வேலை?
இந்த அக்ரஹாரத்துல ஒழுங்கா கோலம் போட தெரிஞ்சவன் அந்த கங்கா ஒட்டிதான். அவதான் நம்ம முகத்துல இந்த கோலத்தை போட்டிருக்கான்.
கங்கா, எங்க முகத்திலேயா கரிய பூசல? இரு இரு, ஓ முகத்துல கரிய பூசல, உன் தோப்பனார் முகத்துல கரிய பூசல. அப்படி பூசல நான் பஞ்சு இல்ல.
நெஞ்சு.
என்ன ஏங்கானு உங்க முகத்துல சொல்லிக்கிறாப்புல இருந்தது மூக்க ஒண்ணுதான், அதுக்கும் ஆபத்து வந்து கொடுத்தா. ஏங்கானு பூனை ஏதாவது மூக்க கருவாடு நடத்தி கபக்குன்னு கம்மி கொடுத்தா?
அது இல்லைங்கானோ, எங்க ஆத்துல பசுமாடு இருந்ததோ இல்லையோ?
பசுமாடா? நான் பாக்குறதுக்கு எரும மாடுதான் இருந்தது.
ஓய், அது எருமாடு இல்லைங்கானோ, என் ஆத்துக்காரி. தூரத்துல இருந்து பாக்குற போது அவ அப்படிதான் தெரிவா.
சரி, விஷயத்துக்கு வாரோம்.
நம்ம ஆத்து பசு கொஞ்ச நாளா பால் கறக்கிறேன் காணும். பக்கத்தாத்துல பஞ்சு இருக்காருன்னு யோஜனை கேட்டேன். அதுக்கு அவர் என்னங்கானும் சொல்லணும்.
பசுமாட்டுக்கு புண்ணாக்கு பதிலா பூந்தி வைக்க சொன்னாரா?
அப்படி சொல்லியிருந்தாலும் பரவாயில்லையே காணும். சங்கீதம் கேட்டா பசு நன்னா பால் கறக்கும்னு சொன்னார். நானும் அதை நம்பிட்டேன்.
அப்புறம்
இன்னைக்கு காத்தால பஞ்சு பசுவுக்கு முன்னால உட்காந்து சங்கீதம் பாட ஆரம்பிச்சேன். நானும் சொம்ப எடுத்துட்டு பால் கறக்க ஆரம்பிச்சேன். அவ்வளவுதான்.
என்ன நடந்தது?
அடின்னு ஒரு உதை, எடைக்கு எடை சதபிக்கிற மாதிரி.
ஓய், பஞ்சு வராருங்கானு.
அவன் கொடுமை தாங்காம தானே நான் இங்க வந்தேன். அவன் இங்கேயும் வரானே.
ஓய், நீ கவலைப்படாது, இங்க ஒளிஞ்சுப்போம். அந்த பையன் வந்தானா பார்த்து பாராம போயிடுவான்.
சரி, ஓய், அவன் போக மாட்டான், இங்கேதான் நின்னுப்பான். ஓய், இதுக்கு முன் ஜாக்கிரதையா இந்த முல்லை இங்க போட்டு ஆமா, தாண்டு.
போடும். போடும், பார்த்து வாரோம்.
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
எடுத்து விடுறேன், எடுத்து விடுறேன்.
கழுதைகள் நாய்கள் எவன் போட்டான்னே தெரியல. வல்லவனுக்கு புல்லு ஆயுதம், எனக்கு இந்த முள்ளே ஆயுதம். வாடியம்மா வா. அடாடா, பார்த்து வரப்படாதா, நானே எடுத்து விட்டிருப்பேன்.
சாமி நீங்களா?
அடாடா, ஆபத்துக்கு பாவம் இல்லை, அவசரத்துக்கு பேரம் இல்லை. என்ன டான்ஸ் ஆடின்னு இருக்க? என் தலைய பிடிச்சுக்கோ, நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோ. எங்க ஆத்துக்காரிக்கு அப்புறம் உங்ககிட்ட தான் என் குடுமையை கெடுத்திருக்கேன். ரொம்ப சிரமமா இருக்கு.
அப்பா சாமி, ரொம்ப ரொம்ப கும்பிடுறேங்க.
அம்மா, உன் பேர் என்ன?
என் பேரு பவுனு.
பவுனா. நீ குலுங்கி நடக்கிறது கோப்புஜான் மாதிரி இருக்கு. காதலுக்கு தூது வந்த முள்ளே நல்ல கிழவியா பார்த்து குத்து. என்னடா அது?
முள்ளு
பார்த்து வரப்படாது, கண்ணு தலையில இருக்கு.
தரையில முள்ளு இருக்க.
டே பாளையத்தான் போறாள.
ஆமா,
ஒரு நாட்டு கட்ட நல்ல ஐட்டம். யாரு அவ?
தெரியாது. அவதான் என் பொண்டா.
பாலன் கருணை புரிவா ஆனந்தப்பா.
ஆத்துல வந்துட்டாங்க.
போய் தர்மா போய் காப்பாத்து ஐயா.
ஐயோ நானா
ஏன் முழுகிடுவேன்னு பாக்குறீரா?
நான் முழுகினா கூட பரவாயில்ல நானும். அப்புறம் எங்க ஆத்துல எல்லாரும் தலை முழுக முடியாது ஆயிரமே இருந்தாலும் பயப்படுறேன். ஓய் ஓய், நீரே போய் காப்பாத்திருக்கணும். ஏங்க முடியணுமேனு பயப்படுறீரா?
நான் முழுகாம பரவாயில்ல, எங்க ஆட்டுக்காரி முழுகாம இருக்கா.
பேசாம இருந்தானு பருவ பொண்ணுனா காப்பாத்திருப்பேன், பச்சை குழந்தை தானே.
ஓய் அங்க பாத்தீரா
எவனோ ஒருத்தன் ஆள் பாயவானே. யாரு?
நம்ம ரங்கமணி.
என்னமா நீ ஓய்? அவனை தொட்டுத்தானே.
ஏய்
அம்பி இப்படியே ஆத்துக்கு போயிடாதா, நீ காப்பாத்து வா.
சேரையில இருக்கிற செஞ்சாலி மகன்டா.
ஏய் ரங்கமணி, தொட்டதுதான் தொட்டுட்ட, அப்படியே ஆத்துல ஒரு முழுக்கு போட்டுட்டு போயிடுறான், தோஷமெல்லாம் போயிடும்டா.
தண்ணியில முழுகினா மட்டும் தோஷம் போயிடுமா? அது எப்படி மாமா? இந்த தண்ணியில தானே அந்த ஹரிஜன பையன் விழுந்தான், அதுக்கு மட்டும் தோஷம் இல்லையா?
ஜலத்துக்கு எதிரான தோஷம், கங்கையில மூழ்கினா பாவமெல்லாம் போயிடும்னு சொல்லுவாரோ இல்லையோ?
ஓஹோ, இந்த தண்ணியில முழுகினா தோஷம் போயிடும், கங்கை தண்ணியில முழுகினா பாவம் போயிடும். ஆனா எந்த தண்ணியில முழுகினாலும் உயிர் போயிடும். அது தெரியுமோ?
ஏ அம்பி, ஆச்சாரம் ஒண்ணு இருக்கே, அதை மறந்துடாதடா.
ஆச்சாரம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நல்ல வழின்னு அர்த்தம். அந்த நல்ல வழி மேல எதுக்கு பழி போடுறேன்? பேசாம போங்க.
ஓய் பஞ்சு, பார்த்தீரா நேத்து முளைச்ச காணா என்னமா பேசிட்டு போறான்.
அவனை சொல்லி குத்தமில்லை, அவன் தோப்பனால் அவனுக்கு மீதளிக்க விட்டதே தப்பு. அத முறுக்கண்டு சதா பேசிட்டு இருக்கான் கிறுக்கு பையன்.
ஓய் பஞ்சு சுப்புடு, இவனை இப்படியே விடப்படாதுங்கணும்.
என்ன ஓய்
முதல்ல வார்த்தை போய் எல்லாத்தையும் சொல்ல.
ஏண்டா பாளையத்தான், உனக்கு பொண்ணு பார்க்க போனியே, என்னடா ஆச்சு?
ஏன் சாமி அதை ஏன் சாமி கேக்குற? பொண்ணு பார்க்க போனா வாசல்ல ஒரு வயசானமா நின்னுந்தாங்க. என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. ஒண்ணு இல்லைங்க, பொண்ணு பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உன்ன அந்த அம்மா குழந்தை மாதிரி வைக்கப்பட்டு உள்ள ஓடி போயிட்டாங்க.
அந்த அம்மா ஏன்டா உள்ள ஓடினாங்க?
அப்புறம் தான் சாமி தெரிஞ்சது அந்த அம்மா தான் பொண்ணா.
அட கிரகச்சாரமே. அப்புறம்
அப்புறம் என்ன, அங்க எடுத்த ஓட்டம் ஆள பார்த்தோன்னு நின்ன.
அங்க யார பார்க்க நின்ன?
அதான் சாமி சின்பாட்டம் மூசுண்டமா தான் அண்ணில இல்ல.
அணில ஓனான விஷயத்த சொல்ற.
அந்த ஊர்ல ஒரு பொண்ணுக்குன்னு சொன்னாங்க. சரி வந்தாங்களா அதையும் போய் பார்த்தலாமேன்னு அங்க போய் பார்த்தேன். பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தது. சரி இதையே முடிச்சலான்னு பாயில உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு கையில மோதிரத்துல வந்தா கபால்னு பாஞ்சு வாங்கினேன். அந்த பொண்ணு என்கிட்ட, ஏங்கோ உங்க புள்ள வரலையா அப்படின்னு கேட்டா. புள்ளையா அப்படின்னு. ஆமாங்க நீங்க தானே மாப்பிள்ளைக்கு அப்பா அப்படின்னு கேட்டா சாமி.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, ஏற்கனவே சொன்ன வயசான கேஸ், அதான் நம்ம கரெக்டுன்னு அதையே பேசி முடிச்சுட்டேன்.
நமஸ்காரம் அண்ணா. நமஸ்காரம், வாங்க உட்காருங்க. என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல.